அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நிறைய பேர் நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்வாங்க, பயனடையலாம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமெண்ட்டில் மறக்காமல் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க, துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுவை புகழ்ந்தீங்களோ அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். கமெண்ட்டில் யார் யாரெல்லாம் துவாவுக்காக வேண்டிங்களோ இன்ஷால்லா கமெண்ட்லாம் பார்க்குறேன். அல்லாஹ் இடத்துல உங்களுக்காகவும் துவா செய்கிறேன் இன்ஷால்லா, எனக்காகவும் துவா செய்யுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு துவா, அதுவும் சின்ன ஒரு திக்ரு தான் இன்ஷால்லா. நீங்கள் 7 நாட்களுக்குள்ளே நம்முடைய தேவைகளை அனைத்தையுமே நிறைவேற்றி தரக்கூடிய ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த ரொம்ப இலகுவான ஒரு திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷால்லா. இன்றிலிருந்து நீங்கள் ஓத ஆரம்பிங்க. 7 நாட்கள் முடிவதற்குள்ளே உங்களுடைய மிகப்பெரிய தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுப்பான். இது மிக மிக இலகுவான திக்ரு தான். ஆனால் ஒவ்வொன்றுமே மிக சக்தி வாய்ந்த திக்ருன்னே சொல்லலாம். அந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சிறந்த ஒரு துஆவையும் பார்க்க போகிறோம். இந்த ஒரு சின்ன துஆ தான். தினமும் சரி 10 முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதுமே அவர்கள் விரும்பியதை தவிர வேறு எதுவுமே நடக்காதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சஹீஹான அறிவிப்பின் வாயிலாக சொல்லியிருக்காங்க. சில நமக்கும் அறிவித்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு துவான்னு பாருங்கள். இன்னைக்கு நாள் முழுவதுமே நமக்கு நல்லதாக போகணும், எந்த ஒரு பிரச்சனையுமே நமக்கு வந்துடக்கூடாது, நமக்கு விரும்பாத எந்த ஒரு விஷயமே வந்துவிடக்கூடாது, யாரும் நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடாது, கோவப்படுத்தக்கூடாது, நமக்கு என்ன நஷ்டமும் இருக்கக்கூடாது, நம்ம தொட்ட அனைத்துமே வெற்றியாக போகணும், நம்முடைய வேலையில் லாபத்தில் நம்ம சம்பாதிக்கணும், நல்லபடியாக வீட்டுக்கு வரணும், மன நிம்மதி சந்தோஷம் கிடைக்கணும், 5 வேளையும் நம்ம நல்ல முறையில் தொழுகணும். இப்படி நம்ம எதிர்பார்க்குற விஷயம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவில் இருக்குது. இந்த ஒரு துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா அந்த ஒரு நாள் முழுவதுமே நமக்கு பிடித்ததாக, நமக்கு விரும்பாத எந்த ஒரு விஷயம் நமக்காது நமக்கு பிடித்த விஷயமாக அல்லாஹ் தஆலா ஆக்கியருள்வான். அந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் சிறப்பானது. அந்த நாளில் நம்ம விரும்பாத எதுவுமே நடக்காது. அப்போ நம்ம எதெல்லாம் விரும்பவில்லையோ அது எல்லாமே இந்த ஒரு நாளில் நமக்காது. நம்ம இந்த துவாவை ஓதும்போது நம்மளை யாராச்சும் ஏமாத்துறது, சண்டை போடுறது, நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, அப்படி இல்லாட்டினா நமக்கு பிடிக்காத நம்ம குடும்பத்தில் இல்லை வேலை பார்க்குற இடத்துல நம்ம படிக்கக்கூடிய இடத்துல இப்படி நமக்கு எந்த ஒரு தீங்கும் பிடிக்காத விஷயமும் நடக்காது. இப்போ நார்மலாக இப்போ பார்த்தோன்னா ஆக்சிடெண்ட் ஆகிறது, நோய் வருவது, இப்படி இது எல்லாமே விரும்பாத விஷயத்துலையும் அடங்கும். அப்போ இதை ஓதும் போது அப்போ நாள் முழுவதும் நமக்கு நிம்மதியும் பரக்கத்தும் நமக்கு இருக்கும். தீனுடைய விஷயத்திலும் துனியாவுடைய விஷயத்திலுமா இருந்தாலும் சரி, இந்த திக்ரு அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளிலும் அதுவும் மிக உயர்ந்த தராசுகளிலே மிக உயர்ந்ததாகவும் கனமானதாகவும் இருக்கும். வெறும் ஒரு வரி தான் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் ஒரு 10 முறை தான் நீங்கள் ஓதுறீங்க. இதை ஓத ஒரு 3-5 நிமிடம் தான் ஆகும். இந்த 3 நிமிடத்தை நம்ம செலவு செஞ்சால் அந்த நாள் முழுவதுமே விரும்பாத எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் சந்தோஷமாகவும் வாழலாம். இது எப்போ ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலையில் 10 முறையும் ஓதி வந்திருக்காங்க. இன்னொரு அறிவிப்பில் காலை மாலை 2 நேரமும் 10 முறை ஓதி வந்திருக்காங்கன்னு வந்துள்ளது இன்ஷா அல்லாஹ். இப்போ நாள் முழுவதுமே நமக்கு எந்த ஒரு விஷயமும் பிடிக்காத ஒரு விஷயம் நடக்கக்கூடாது, நமக்கு பிடித்த விஷயம் நல்லதாக ஹைராக சிறந்ததாக நடக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ஒரு துஆவை, அதுவும் வெறும் துஆ, சின்ன துஆ 10 முறை தான் ஓதுறோம். இதை ஓதிட்டு பிறகு நம்முடைய தேவைகள் நிறைவேற்றி தரக்கூடிய ரொம்ப ரொம்ப இலகுவான அல்லாஹ்விடத்துல மிக உயர்ந்த சிறந்த ஒரு திக்ரையும் நம்ம ஓதி அல்லாஹ்விடத்துல கேட்குறோம் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதி மட்டும் பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுகிறான் என்பதை நீங்களே சிந்தித்து பார்ப்பீங்க. நம்ம இதை ஓதுறனால தானே அப்படின்னு யோசிச்சு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஹைரை கொடுக்கக்கூடியது உங்களுடைய வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்திருக்காங்கன்னா அப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஓதணும். நம்ம காலையிலையும் சரி மாலையிலையும் சரி இரவுலையும் சரி 5 நேர தொழுகைக்கு பிறகும் சரி எல்லா நேரமுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திக்ருகளில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ நம்ம இரவுல ஏன் நம்ம திக்ரு செய்கிறோம் அப்படின்னா, இரவுன்றது நமக்கு ஒரு சின்ன மௌத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஏன் திக்ருகள் அங்கே இருக்குது அப்படின்னா ஓதுறோன்னா தூங்கக்கூடிய நேரம், அது தூங்கி எந்திரிச்சு வருவோமா எந்திரிச்சிருவோமா அப்படின்றது நமக்கு தெரியாது. அது ஒரு கடைசி நேரமாக இருக்குது. அந்த கடைசி நேரத்தில் கூட நம்ம திக்ரு செஞ்சுட்டோம்னா அல்லாஹ் அக்பர், அதை அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதனால தான் இரவு நேரத்தில் திக்ரு செஞ்சுட்டு தூங்குங்க அப்படின்றதையும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பார்க்கக்கூடியவங்க இன்னைக்கு இரவுல இன்ஷா அல்லாஹ் இதை தொடங்க ஆரம்பிங்க. நீங்கள் காலையில் பார்க்குறீங்கன்னா காலையில் இன்ஷா அல்லாஹ் இதை தொடங்க ஆரம்பிங்க. நம்ம தினமும் ஒரு முறை தான் நம்ம செய்கிறோம், 2-3 நேரம் கிடையாது, தினமும் ஒரு நேரம் நம்ம செய்கிறோம். அதனால் கண்டிப்பாக பார்க்கக்கூடியவங்க எந்த நேரத்திலும் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் இரவு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இன்றைக்கி இரவுலேருந்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிங்க. அந்த நாளுடைய சிறப்பை அல்லாஹ் தஆலா இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். இந்த துவா திர்மிதியில் 3474வது அறிவிப்பாக வருது.
இதை ஓதுறதுனால நமக்கு 6 சிறப்புகள் இருக்குது. ஃபஜ்ரு தொழுகைக்கு பிறகு இந்த திக்ரை நீங்கள் 10 முறை ஓதுறீங்க அப்படின்னா 10 நன்மை எழுதப்படும், 10 பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹ் அக்பர். 10 அந்தஸ்துகள் நமக்கு உயர்த்தப்படும். நான்காவதாக நன்மை என்ன தெரியுமா? பிடிக்காத விஷயத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த பிடிக்காத விஷயத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். ஐந்தாவது பார்த்திங்கன்னா, ஷைத்தானிடமிருந்து நம்மளை அல்லாஹ் பாதுகாப்பான். ஷைத்தான் தான் நம்மளை நேர்வழி காட்டாமல் நம்ம ஒரு சிறந்த ஒரு திக்கரை செய்யணும், எப்படியாவது இந்த நேரத்தில் நம்ம செய்யணும்னு நினைப்போம், கஷ்டப்பட்டு செய்வோம். ஆனால் அந்த நேரத்தில் நமக்கு ஏதாவது ஒரு சிந்தனையை கொடுத்து நம்மளை வந்து அதை வேஸ்டாக்குறது அந்த ஷைத்தானுடைய வேலை தான். அப்போ இந்த திக்ரு ஓதுனதுனால ஷைத்தானுடைய இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, சிறுக்கை தவிர மற்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுது. அல்லாஹ் அக்பர். எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்கள். இதை ஓதுறனால நமக்கு 6 சிறப்புகள் கிடைக்குது. அந்த ஒரு துஆ தான் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து பியதிஹில் கைர் யுஹ்யி வ யுமீத்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு துஆ தான். இந்த துஆவை நீங்கள் 10 முறை ஓதிவிட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த நாளில் பார்க்குறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அந்த நாள்லேருந்து தொடங்க நம்முடைய எந்த ஒரு கஷ்டங்களாக இருக்கட்டும், நம்முடைய ஆசைகளை எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி தரக்கூடிய, நம்முடைய கஷ்டங்களை கவலைகளை கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு அமலாக அடுத்து ஒன்று இருக்கும். ஒரு சின்ன ஒரு திக்ரு தான். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு நீங்கள் இந்த துஆவை 10 முறை ஓதிட்டு அதற்கு பிறகு நம்முடைய தேவைகள் நிறைவேற்றி தரக்கூடிய இந்த ஒரு திக்ரையும் இன்ஷால்லா ஓதுங்க. அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய தேவைகளை கூட நிறைவேற்றி தருவான். மிக இலகுவான திக்ரு, ஒவ்வொன்றுமே மிக சக்தி வாய்ந்த திக்ருன்னே சொல்லலாம். முதல் விஷயம் லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா. பொக்கிஷங்கள் சொர்க்கத்தில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷங்களில் ஒன்று நம்முடைய துவாக்கள் கபூலாகுவதற்கு மெயினாக காரணமாக இருக்கக்கூடிய ஒரு துஆ திருமிதியிலே வந்துள்ளது. இதை ஓதி கேட்கக்கூடிய நிமிடங்களிலே துஆ கபூலாகணும். அந்த ஒரு துஆவை இறுக்கமாக பிடித்துக்கோங்க. லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு ஒரு 100 தடவை இதை ஓதுங்க. மொதல் விஷயம் 10 முறை ஓதுறோம் அந்த திக்ரை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய திக்ரை ஓதுறோம். ஓதிட்டு இந்த ஒரு துஆ தேவைக்காக நம்ம ஓதுறோம். இதோட சேர்த்து யாதல் ஜலாலி வல் இக்ராம், யாதல் ஜலாலி வல் இக்ராம் உங்களால் முடிஞ்ச அளவு 100 தடவை ஓதுங்க. இதை ஓதி அல்லாஹ்விடத்துல சஜிதாவிலிருந்து கேளுங்க. ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு துஆவாக இருக்குது, சிறந்த ஒரு திக்ருன்னே சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த ஒரு திக்ரை தினமும் 10 முறை ஓதுங்க. முன்னாடி சொன்ன திக்ரை அந்த 10 முறை ஓதிட்டு லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு அந்த திக்ரை 10 முறை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய மிக சிறந்த இலகுவான இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 2 துஆவையும் சரி இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்தில் சஜிதாவில் நீங்கள் கேட்டு பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்திற்குமே உங்களுக்கு நல்ல ஒரு ஹைரான வாழ்க்கை கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க தினமும் ஓதிய ஒரு திக்ராக இருக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் தினமும் உங்களால் ஓத முடியாதவங்க காலையில் ஓதலைன்னா மாலையிலையாவது ஓதுங்க. மாலையில் ஓத முடியல அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இரவில் படுப்பீங்களே, அந்த படுக்கிற அறையில் கூட நீங்கள் ஓதுங்க. ஏன்னா அல்லாஹ் எவ்வளவோ நமக்கு லேசாக்கி கொடுத்துருக்கான். உங்களால் தொழுக முடியலையா உட்கார்ந்து தொழுவுங்க, உட்கார்ந்து தொழுவ முடியா படுத்து தொழுவுங்கன்னு அல்லாஹ் இவ்வளோ லேசாக்கி வச்சுருக்கான். அப்போ நம்மளால் உட்கார்ந்து திக்ரு செய்ய முடியாதவங்க, நோவினால் அவதிப்படுறவங்க, நீங்கள் படுத்து கொண்டாவது இதை ஓதி அல்லாஹ்விடத்துல கேளுங்க. ரொம்ப ரொம்ப சிறந்தது. நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஒரு நாள் நம்ம ஓதுறோம் அப்படின்னா நம்ம விரும்பியதை தவிர விரும்பாத எந்த ஒரு விஷயமும் நடக்காதுன்னு நபி சொல்லியிருக்காங்க. அப்போ தினமும் அந்த ஒரு திக்ரை 10 முறை ஓதுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த திக்ரு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் ஓதுங்க. சஜிதாவில் ஓதுங்க, கண்ணீரோடு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்னைக்கு பார்க்குறீங்கன்னா இன்னைக்கு நைட்லேருந்து இன்ஷா அல்லாஹ் தொடங்க. எந்த நேரத்திலும் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அல்லாஹ்விடத்தில் முன் வைத்து எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி நீங்கள் முன் வைத்து கேளுங்க. அல்லாஹத்தில் உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீரை போக்கி உங்களுடைய தேவையை அல்லாஹத்தால நிறைவேற்றி கொடுப்பான். இது அனைத்திற்குமே சிறந்த ஒரு துஆவாக இருக்குது. உங்களால் 100 முறை திக்ரு செய்ய முடியலை அப்படின்னா முடிஞ்ச அளவு 25 முறை, 35 முறை இந்த எண்ணிக்கை தவறாமல் இன்ஷா அல்லாஹ் தினமும் ஓதிட்டு வாங்க, சிறந்ததாக இருக்கும். அல்லாஹ்விடத்தில் இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் பயன்பெற மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அதற்காகவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹத்தில் நம்முடைய அனைத்து கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி இந்த துஆவை நாம் தினந்தோறும் ஓதி வர அல்லாஹத்தால உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.